கோவை முதலிபாளையத்தில் உள்ள மண்டபத்தில் நடந்த கோவை பாஜக கோட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார். அப்போது செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் செய்வதற்கு திமுக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. திமுக கூட்டணி அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் இச்சீர்திருத்தம் நடந்துள்ளது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன் பத்து முறையும் அதன் பின் மூன்று முறையும் சிறப்பு சீர்திருத்தம் நடந்துள்ளது. அப்போது ஏன் திமுக எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? வாக்காளர் சீர்திருத்த பணி என்பது மக்களின் ஓட்டுரிமையை பறிக்கிறது, பாஜக வெற்றி பெற சூழ்ச்சி நடக்கிறது என்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் தேர்தல் ஆணையம் இப்பணியை மேற்கொள்கிறது. வாக்காளர் சீர்திருத்த பணியை மாநில அரசு ஒத்துழைக்க மறுத்தாலோ தடுக்க முயன்றாலோ சட்ட ரீதியான நடவடிக்கைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நீட் தேர்வை வரவிடாமல் திமுகவினர் தடுத்தனர். நீட் வந்த பிறகுதான் கிராமப்புற ஏழை மாணவர்கள் டாக்டர் ஆகின்றனர். மத்திய அரசின் நல்ல திட்டங்கள் தமிழக மக்களுக்கு கிடைக்காமல் தடுக்கிறது திமுக அரசு. திமுகவுடன் கூட்டணி வைக்கவில்லையேல் தேர்தலில் காங்கிரஸ் ஒரு சீட் கூட ஜெயிக்காது. தேசியத்தையும் ஆன்மீகத்தையும் மனதில் வைத்து நடத்தும் கட்சி பாஜக ஒன்றுதான் என
கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க கொளத்தூர் தொகுதியில. அதாவது ஒரே பேர், ஒரே சொந்தக்காரங்க பேரு, ஒரே வயசு, but different different EPIC number, அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல. உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தேழு ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரு மூணு முறை வருது, ஒரே அட்ரஸ்ல, ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே. ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு, ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா, அதே பேரு, அதே அப்பா பேரு, அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும். அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது, தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல. இதெல்லாம் டிஎம்கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தாருன்னு நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கறேன் கேள்வி. இதெல்லாம் ஃபேக் தானுங்க, இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர். இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணான்னா இந்த ஓட்டு ஃபேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா? நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா? அந்த சீர்திருத்தம் வேணாமா? நான் கேட்கலாம் இல்லைங்களா? உங்க ப்ரொட்டஸ்ட் எஸ்ஐஆர்க்கு எகேன்ஸ்ட்னா உங்க தொகுதி தொகுதியில இருக்கிற இந்த ஃபேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது? அது வேணுமா உங்களுக்கு? அதனாலதான் ஜெயிச்சிங்களா?
தமிழகத்தில் எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் தேர்தல் கமிஷன் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. எஸ்ஐஆருக்கு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் முதலில் இருந்தே எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. நேற்று தமிழகம் முழுவதும் இந்த பணியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டத்தை காட்ட அரசு பஸ் மூலம் மக்களை ஏற்றி செல்வதாக பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட அண்ணாமலை வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். மத்திய தேர்தல் கமிஷனின் வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்த முறை எதிர்ப்பு என்ற பெயரில் கோவை சிவானந்தா காலனி பகுதியில் திமுக சார்பில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் கூட்டம் காட்டுவதற்காக கோவை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திருப்பூர் பணிமனையிலிருந்தும் அரசு பஸ்களில் திமுகவினர் ஆட்களை ஏற்றிச் செல்கின்றனர். திமுகவினர் பொய்யான கூட்டம் காட்டி முதல்வர் ஸ்டாலினை ஏமாற்ற சாதாரண பொதுமக்களை துன்புறுத்துவதை கடுமையாக கண்டிக்கிறோம். இதுபோன்ற அதிகார அத்துமீறல்களை திமுக உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். திமுகவினர் அதிகார துஷ்பிரயோகம் காரணமாக கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் அரசு பஸ்களில் பயணம் செய்யும் பயணிகள் போதுமான பஸ்கள் இன்றி கடும் பாதிப்பு ஆளாகின்றனர் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
ஆமாங்க.
ஏன் திருப்பூர் காந்தி பார்க்ல அழைக்கிறீங்க?
ஏ
திருப்பூர் காந்தி காந்தி பார்க்ல அழைக்கிறீங்க?
அது ஏதோ இதுக்கு கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற வந்தாங்க.
எந்த கூட்டம்ங்க?
ஏதோ எஸ்ஐஆருக்கு ஆர்ப்பாட்டமாமா, அதுக்கு ஆள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க.
ஓ, எத்தனை வண்டிங்க?
மொத்தம் எங்களுக்கு எட்டு எட்டு மணி வந்தீங்க. எங்களுக்கு மட்டும் மற்றது வண்டி தெரியல.
எந்த பிரான்ச்ல?
திருப்பூர் ஒன் பிரான்ச்.
ஓ, எட்டு வண்டி வந்துருக்கீங்க. நீங்க இந்த இந்த பகுதிக்கு மட்டுமா?
இது இந்த பகுதிக்கு வந்தது.
சரி.
இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக பூட்டான் சென்றிருந்த பிரதமர் மோடி தலைநகர் திம்புவில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பேசினார். டில்லியில் நடந்த கொடூரமான சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மிகவும் கனத்த இதயத்துடன் பூட்டான் வந்துள்ளேன். டில்லி கார் வெடிப்பு சம்பவ உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆதரவாக தேசம் துணை நிற்கும். குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க முடியாது. நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள். இதன் பின்னணியில் உள்ள சதிகாரர்களை தப்பிக்க விடமாட்டோம். இந்த சதி திட்டத்தின் வேர் வரை சென்று பின்னால் இருப்பவர்கள் யார் என்று கண்டுபிடிக்கப்படுவார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள். கோழைத்தனமான இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
सभी महत्वपूर्ण लोगों के साथ संपर्क में था, विचार विमर्श चलता था।
जानकारियों के तार जोड़े जा रहे थे। हमारी एजेंसियां इस षड्यंत्र की तह तक जाएगी। इसके पीछे के षड्यंत्रकारियों को बख्शा नहीं जाएगा। All those responsible will be brought to justice.
தலைநகர் டில்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த சூழலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் அவரது இல்லத்தில் உயர்மட்ட பாதுகாப்பு மறு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன், புலனாய்வு பணியகத்தின் இயக்குனர், தேசிய புலனாய்வு அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் மற்றும் டில்லி போலீஸ் கமிஷனர் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீர் டிஜிபியும் இந்த கூட்டத்தில் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக கலந்து கொண்டார். இந்த உயர்மட்ட பாதுகாப்பு கூட்டம் குறித்து அமித்ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில், டில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் உள்ள ஒவ்வொரு குற்றவாளியையும் வேட்டையாடுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன். இந்த செயலில் ஈடுபட்ட அனைவரும் எங்கள் விசாரணை அமைப்புகளின் முழு கோபத்தையும் எதிர்கொள்வார்கள் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். டில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக நிருபர்களிடம் ராஜ்நாத் சிங், டில்லி சம்பவத்திற்கு காரணமானவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தப்பிக்க விடமாட்டோம். டில்லி குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக நாட்டின் முன்னணி விசாரணை அமைப்புகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறது. டில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் தப்ப முடியாது என்று நான் தேசத்திற்கு உறுதியளிக்கிறேன். இந்த துயர சம்பவத்திற்கு காரணமானவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள். இதில் தொடர்புடையவர்களை நாங்கள் தப்பிக்க விடமாட்டோம் எனவும் தெரிவித்தார்.
And foremost, I extend my heartfelt condolences to all those who lost their lives in the tragic incident that occurred in Delhi yesterday. From this platform, I wish to assure my citizens that the country's leading investigative agencies are conducting a swift and thorough inquiry into the incident. The findings of the investigation will soon be made public. I want to formally assure the nation that those responsible for this tragedy will be brought to the justice and will not be spared under any circumstances.
டில்லி குண்டுவெடிப்பில் ஈடுபட்டவர்கள் உயர் படிப்பு படித்த மருத்துவர்கள் என்பதன் மூலம் வெள்ளை காலர் பயங்கரவாதம் என்ற புதிய பாணியை பயங்கரவாத இயக்கங்கள் கையாண்டு இருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பொதுவாக பயங்கரவாத இயக்கங்கள் பயங்கரவாதிகள் என்பவர்கள் படித்தவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பது பலரின் எண்ணமாக இருந்தது. உலகம் முழுவதும் அரங்கேற்றப்பட்ட பயங்கரவாத சம்பவங்களே அதன் சாட்சியாக உள்ளன. இத்தகைய பாணியை புறந்தள்ளி வெள்ளைக்காலர் பயங்கரவாதம் என்ற புதிய வழியை பயங்கரவாத இயக்கங்கள் கையாள ஆரம்பித்திருக்கின்றன. இதற்கு லேட்டஸ்ட் உதாரணமாக புலனாய்வு அமைப்புகளால் பார்க்கப்படுவதுதான் டில்லி குண்டுவெடிப்பு சம்பவம். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மருத்துவர்கள். அதிலும் உயர் படிப்பான எம்டி படிப்பை முடித்து அரசு மருத்துவமனையில் அனைவரும் அறியும் வண்ணம் எளிமையாக பழகும் வகையில் தோற்றமளித்த அரசு மருத்துவர்கள். டில்லி செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒரு ஒயிட் காலர் பயங்கரவாதம் என்ற நுட்பமான பின்னணியை கொண்டுள்ளது. கிராம பகுதிகளில் மத பிரச்சாரகர்கள் என்ற அடையாளம், நகர் பகுதிகளில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் படித்து சமூகத்தில் பெரும் அந்தஸ்தில் உள்ளவர்கள் என பயங்கரவாதம் வேறு ஒரு ரூபத்தில் உலவி இருக்கிறது. இவர்களின் நிழல் பள்ளி வகுப்பறைகள், மருத்துவமனைகள், பெருநிறுவனங்களில் முக்கிய பொறுப்பு வகிப்பவர்கள், சிறப்புமிக்க பல்கலைக்கழகங்கள், அரசு உத்தியோகத்தில் இருத்தல் என சிக்கலான நெட்வொர்க்குடன் தொடர்பு உடையதாக இருக்கிறது. இவர்கள் ஆயுதங்களால் பயங்கரவாத முழக்கங்களை எழுப்பாமல் மௌனியாக இருந்து கொண்டே படித்து நன்றாக உயர் பதவியில் இருந்தபடியே நிழல் உலக நிதி உதவி மூலமாக பயங்கரவாத செயல்களுக்கு கச்சிதமாக அறுவடை செய்யப்பட்டவர்கள். ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத இயக்கமானது இங்கிலாந்து, சூடான் ஆகிய நாடுகளில் இருந்து மருத்துவ மாணவர்கள், இளம் மருத்துவர்களை வெற்றிகரமாக ஆள் சேர்ப்பு பணியில் சேர்த்ததை அறிய முடிகிறது. இலங்கையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பை அரங்கேற்றியவர்கள் மிகவும் பணக்கார வசதியான வணிக குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். ஐஎஸ்ஐஎஸ் தலைவன் அபுபக்கர் அல் பக்தாதி இஸ்லாமிய ஆய்வு படிப்பில் முனைவர் பட்டம் பெற்றவன். கொல்லப்பட்ட உசாமா பின் லேடன் ஒரு பொறியியல் பட்டதாரி. இவர்கள் எல்லோரும் உலகம் தேடிய கொடூர பயங்கரவாதிகள். அந்த வகையில் தற்போதைய டில்லி குண்டுவெடிப்பில் தொடர்புடையவர்கள் அனைவரும் மருத்துவர்களாக உள்ளனர். இந்த சம்பவத்தின் தொடர் விசாரணையில் ஷாஹின் என்ற பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவில், அதுவும் தலைநகர் டெல்லியில் இதுபோன்ற ஒயிட் காலர் பயங்கரவாதம் புதியது. இது ஒரு பெரும் அபாயத்தை குறிப்பதாக உள்ளது. பீகாரில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என பெரும்பாலான கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. பீகாரில் மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு நவம்பர் ஆறு, பதினோரு தேதிகளில் இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்தது. நூற்றி இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கு நடந்த முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தி ஐந்து சதவீத ஓட்டுகள் பதிவாகின. நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் நேற்று நடந்த இரண்டாம் கட்ட கடைசி கட்ட தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நான்கு சதவீத ஓட்டுகள் பதிவாகின. இரண்டு கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்த கருத்து கணிப்புகளில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகளில் கூறப்பட்டுள்ளன. டைம்ஸ் now வெளியிட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் நூற்றி ஐம்பது வரையும், இண்டி கூட்டணி எண்பத்தி எட்டிலிருந்து நூற்றி மூன்று வரையிலும், பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஜன்சுராஜ் கட்சி ஒரு இடத்தையும் பெறும் என தெரிவித்துள்ளது. அதேபோல என்டிடிவி கருத்து கணிப்பில் நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி எட்டு என்ற என்டிஏ கூட்டணிக்கும் எண்பத்தி ஏழிலிருந்து நூற்றி இரண்டு வரை சீட்டுகள் கிடைக்கலாம் இண்டி கூட்டணிக்கும் என்றும் பிரசாந்த் கிஷோர் கட்சிக்கு இரண்டு இடங்கள் கிடைக்க வாய்ப்பு என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் பீப்புள்ஸ் பல்ஸ் நிறுவனத்தின் கருத்து கணிப்பின்படி நூற்றி முப்பத்தி மூணிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வரை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிக்கும் இண்டி கூட்டணி கட்சிக்கு எழுபத்தி ஐந்து முதல் நூற்றி ஒரு சீட்டுகள் கிடைக்கவும் பிரசாந்த் கிஷோர் கட்சிக்கு ஐந்து இடங்கள் வரை கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளது. பீகார் வரலாற்றில் சிறப்பான சட்டமன்ற தேர்தல் என்று தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் கூறினார். பீகாரில் இரண்டு கட்டங்களாக கடந்த ஆறு, பதினோரு ஆகிய தேதிகளில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த நிலையில் டில்லியில் ஞானேஷ்குமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக பீகாரின் முப்பத்தி எட்டு மாவட்ட நீதிபதிகளில் எவருக்கும் ஒரு மேல்முறையீடு கூட வரவில்லை. எஸ்ஐஆர் பயிற்சி வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இருபத்தி இரண்டு வருட இடைவெளிக்கு பிறகு தகுதியற்ற பெயர்களை இறந்த அல்லது நிரந்தரமாக இடம்பெயர்ந்த நபர்களின் பெயர்கள் போன்றவை நீக்கி தகுதியான வாக்காளர்களை சேர்ப்பதன் மூலம் வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டுள்ளது என கூறினார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக பூட்டான் நாட்டிற்கு சென்றுள்ள பிரதமர் மோடி இந்தியாவின் உதவியுடன் கட்டப்பட்ட ஆயிரத்தி இருபது மெகாவாட் நீர்மின் நிலையத்தை அந்நாட்டு மன்னருடன் சேர்ந்து திறந்து வைத்தார். வாஷிங்டனில் செய்தி நிறுவனத்திற்கு அதிபர் ட்ரம்ப் அளித்த பேட்டியில் அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நிதி உதவி செய்வதில் வெளிநாட்டு மாணவர்களின் பங்கு முக்கியமானது. சர்வதேச மாணவர் சேர்க்கையை குறைப்பது பரவலான கல்லூரி மூடல்களுக்கும் பொருளாதார இழப்புக்கும் வழிவகுக்கும். வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் படிப்பதற்கு அனுமதிப்பது நாட்டின் உயர்கல்வி முறையை நிதி ரீதியாக வலுவாக வைத்திருக்கும் வணிக நடைமுறைக்கு நல்லது. வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு டிரில்லியன் கணக்கான டாலர்களை பங்களிக்கின்றனர். உள்நாட்டு மாணவர்கள் செலுத்துவதை விட வெளிநாட்டு மாணவர்கள் இரண்டு மடங்கு அதிகமாக செலுத்துகின்றனர். நான் அவர்களை விரும்புகிறேன் என்பதல்ல, ஆனால் நான் அதை ஒரு வணிகமாகவே பார்க்கிறேன் என அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.